பாரதி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து கரெக்டாக அந்த ஃபோட்டோகிராஃபர்கிட்டேருந்து தன்னோட கல்யாண ஃபோட்டோ வாங்கி அவங்கள வந்து மிரட்டிட்டு இந்த பக்கம் வந்து போக வச்சிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் மீனா வந்து எதுக்காக என்னுடைய கடந்த கால வாழ்க்கையை இவங்க எதுக்காக தேடிக்கிட்டு இருக்காங்க, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது வந்து சந்தேகம் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி பாரதி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சுதாகர் எப்படியோ வந்து ஆதியை வந்து எப்படியும் அந்த இடத்துக்கு வந்துட்டால் வந்து உண்மை தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் நாடகம் ஆடி அவருக்கு வந்து அடிப்பட்ட மாதிரி இந்த பக்கம் ஏமாற்றி வீட்டுக்கு வந்துடுறாங்கன்னு சொன்னோம். வீட்டுக்கு வந்து உட்காடுறாங்க. ஹாலில் உட்காந்ததுக்கப்புறமா அவருக்கு ஜூஸ் எடுத்து எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து முடிச்சுட்டு சரி நீங்கள் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ பாட்டி வந்து சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். மீனாவோட அம்மா, நான் இதுக்கு தான் சொன்னேன், என்னமோ வந்து இஷ்டத்துக்கு பேசுனீங்க, நல்ல நாள் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்து கல்யாணம் நடக்கணும், ஒரு என்னமோ விளையாட்டுத்தனமாக இஷ்டத்துக்கு வந்து ரெண்டு பேரும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்களா இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அவளோட ஜாதகத்துக்கு கல்யாணம் வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு இந்த பேச்சை இனிமேல் மேற்கொண்டு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா மித்ரா வந்து அவங்க அண்ணங்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்கன்னே சொல்லலாம். அண்ணன் என்னால் தான் உனக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னு. பரவாயில்ல இருக்கட்டுமா, இப்போதைக்கு வந்து இந்த சூழ்நிலை வந்து சரியில்லை, அப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்டாலே ஏற்கனவே வந்து என்னோடய அத்தைக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சு, அதனால் இப்போ எதுவும் பேசிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கு நிம்மதியாக, மற்றது எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து இங்கே அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னு பார்த்தா இங்கே பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா ரெண்டு பேரும் இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இவ்வளோ தூரம் வந்து அன்பு பாசத்தோடு வந்து பத்திரமா கிழிச்சு போட்டிருந்ததெல்லாம் சேர்த்து புதுசாக வந்து ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணியிருக்க போல், பரவாயில்லையே அப்படின்னு சொல்கிறப்ப சும்மா நிப்பாட்டுறீங்களா, இது வந்து நான் வந்து கேட்டு இதெல்லாம் வாங்குறது இல்லை, நமக்கு வந்து ஆதித்யாவோட நல்லது நடக்கணும் அவனுக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம், அவன் நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறப்ப இந்த ஃபோட்டோ எதுக்காக இந்த சூழ்நிலையில் வந்து வந்திருக்கு, அதுவும் ஆதிக்கு கல்யாணம் நடக்க போகிற நேரத்தில் அப்படின்னு கேட்டோன்னே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, இது வந்து மீனா வந்து அவங்க தான் வந்து தோண்டி துருவி அவங்க எப்படி நம்ம இல்லாதப்ப இந்த ஃபோ ரூமுக்கு வந்து இந்த ஃபோட்டோவை பற்றி ஸ்டூடியோ எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து காசு கொடுத்து வர சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வர்றப்ப நான் அதை வந்து அவங்களுக்கு முன்னாடியே வாங்கிட்டேன், அது வரைக்கும் எனக்கு நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்கிறாங்க. அதான் நல்லது நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டான் ஆண்டவன், அது வந்து எப்படி வேணாலும் வரும் பாரதி, நீ வேணால் பொறுத்து இருந்து பாரு அப்படின்னு மறுபடியும் முதல்ல இருந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் படுத்து தூங்க போயிடுறாங்க. அந்த ஃபோட்டோ வந்து பீரோக்குள்ளே வச்சுட்டு மீனா வந்து அவங்க ஃபோன் பண்ணி கேட்கறாங்க இந்த மாதிரி, ஆமாம் எதுக்காக வந்து நான் காசு கேட்டு ஒரு தரேன்னு சொல்லியிருந்தேன், அப்படி இருந்தும் நீ வந்து எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேனே அப்படிங்கிறப்ப, அட போங்க மேடம், நீங்கள் இப்படி இவ்வளோ ஈஸியாக பேசுகிறீங்க, அந்த ஃபோட்டோவில் இருக்கிற அந்த பொண்ணு இருக்காங்கல்ல அவங்களே வந்து என்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க. வாங்கினது மட்டும் இல்லாமல் இனிமேல் என்ன அனுமதி இல்லாமல் யாரை கேட்டு நீ இதெல்லாம் வந்து செய்கிறேன்னு சொல்லிட்டு என்ன வேற மிரட்டுறாங்க. இந்த விளையாட்டுக்கு நான் வரல, என்னை ஆளை விட்டுருங்க, இன்னொரு காப்பி இருந்தால் கொடுங்க, இனிமேல் எனக்கு இந்த விஷயமா வந்து ஃபோனே பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க, என்னை நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஃபோனை வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் என்ன ஆச்சு அப்படின்னுங்கிறப்ப அந்த ஃபோட்டோவை வந்து அவள் புருஷன் கூட இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சதை அதை பாரதியே வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து நம்ம விஷயம் வந்து தேடிக்கிட்டு இருக்கோங்கிறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சால் என்ன இப்போ அது என்ன அவ்வளோ பெரிய விஷயமா என்ன? அந்த ஃபோட்டோவில் வந்து அவள் புருஷன் தானே இருக்கான், அப்படி இருக்கப்ப அது நமக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவள் வாங்கியிருந்தா வா நம்ம அவகிட்டயே நேரில் போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கே கேட்கலான்ட்டு போகிறாங்க. வேண்டாம் வேண்டாம், அவகிட்ட கேட்க போனால் வந்து சரியாக வராது, இதை வந்து அவளுக்கு தெரியாமல் நம்ம வேறு மாதிரி தான் வந்து இருக்கணும், எப்படியும் அந்த ஃபோட்டோ வந்து நிச்சயமாக அவளோட கல்யாண ஃபோட்டோ வீட்டுக்குள்ளே தானே ஜோடியாக இருக்கிற இருக்கும், அதை வந்து நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், எங்கே போயிட போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் பசங்க வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. தமிழும் சரி இந்த பக்கம் வந்து ஆதித்யாவும் ரெண்டு பேரும் விளாண்டுட்டு இருக்கப்ப பார்த்தா இந்த பக்கம் அப்பாவை எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அதிரடியாக அந்த கவரில் இருக்குல்ல அந்த கவரில் வந்து எடுத்துகிட்டு ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்து சத்தம் இல்லாமல் எல்லோரும் டீ சாப்பிடுவாங்கள்ல டைனிங் டேபிள் மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அப்படியே வந்து போட்டுட்டு இந்த பக்கம் வந்து தமிழ் வந்து யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக க சத்தம் போடாமல் அப்பா அம்மாவும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்க. போட்டுட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா எல்லாரும் வந்து ஹாலில் வந்து வரிசையாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ஆதியும் சரி மித்ரா சுதாகர் ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாரதி கரெக்டாக அந்த கவரை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகுறாங்க. இது வந்து யாரோ வந்து வேணுன்ட்டே செய்கிறதாச்சே, இதை பாத்திரக்கூடாது ஆதிங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.